தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024 முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு, மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது 1 மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பல தரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் இருந்தாரு. இப்போ தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசியில பிறந்த நீங்க, சூரியனை அதிபதியாய் கொண்ட ராசியில பிறந்த நீங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள் கடந்த நாட்களை பார்க்கும் பொழுது நிறைய போராட்டங்கள், வேலை இழப்பு, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எந்த விதத்திலையுமே ஏதாவது ஒரு பிரச்சனை அனுபவிச்சு மனவேதனையோட மனக்கலக்கத்தோட தான் பயணிச்சுட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 ஒரு மே மாசத்துல ஒரு நல்ல மாசத்துல இந்த சித்திரை மாசத்துல வந்திருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாறுதல் காத்துட்டு தான் போகுதுங்க. ஏன்னா ராசிக்கு 9வது வீடு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல இடம், 10வது வீடு அப்படிங்கிறது தொழிற்ஸ்தானம், 10வது வீடுங்கிறது சுக்கிரனுடைய வீடு. ஒரு சில அசுபமான சூழல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு சில விதமான குழப்பங்கள் இருந்தாலும், ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு, திடீர் நல்ல மாற்றங்கள், உங்களுடைய வேலையில இருந்த அந்த மனக்கசப்பு, மனக்குழப்பம், இந்த வேலை விட்டு வேலை மாறி இல்லாம வீட்டளவுல நிம்மதி இல்லாதனால எந்த காரியத்தை செஞ்சாலும் ஒரு திருப்தி இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ இந்த நிலையில உங்களுடைய ஃபீலிங் வந்து கட்டாயமா வந்து சரியாகும். அந்த மன ரீதியான மன உளைச்சல், டிப்ரெஷன் சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு கொடுமையான அந்த ஒரு வியாதிங்கிறது கூட சொல்லலாம் நம்ம, அது வந்து கட்டாயமா வெளியே வருவீங்க. ஏன்னா எந்த நல்ல காரியங்கள் நினைச்சு நம்ம எதை செய்தாலும் லாஸ்ட்ல நமக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு. அடுத்தவங்களுக்கு ஒரு உதவின்னு போனா, அடுத்தவங்களுக்கு ஒரு உதவின்னு நம்ம செய்ய போனா அது அப்படியே அவங்களுக்கு சக்சஸ் பண்ணுது. ஆனா நமக்குன்னு பார்க்கும் பொழுது அது ஏமாற்றத்துல மட்டும்தான் முடியுது. அப்ப இந்த நிலை கட்டாயமா மாறுங்க. உங்களுடைய பிசினஸ்ல நல்ல லாபகரமான சூழல் கட்டாயமா இந்த 2024 இருந்து 25 மே மாசம் வரைக்கும் பிசினஸ்ல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு தேடி வருங்க. எடுத்தோடனே மாறுதல் ஆயிருமா?
மே 1ஆம் தேதி மாறுது, மே 2ஆம் தேதி எனக்கு மாற்றம் வருமானா இல்லைங்க. மே 10ஆ இருக்கலாம், 15ஆ இருக்கலாம், ஜூனா இருக்கலாம், ஜூலை இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக படிப்படியான அந்த பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபகரமாக இருக்க போகுதுங்க. அது எந்த தொழில் செய்தாலும் சரி, உணவு ரீதியான தொழிலாக இருக்கலாம், அல்லது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், அல்லது ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்கிற தொழிலாக இருக்கலாம், வேறு ஏதாவது மாற்று தொழிலை தான் நீங்கள் பண்ணுற ஒரு நபராக இருக்கலாம், எலக்ட்ரிஷியனாக இருக்கலாம், பிளம்பராக இருக்கலாம், எதுனாலும் சரி உங்களுடைய நீங்கள் செய்தொழில் மேலோங்கும், வரவு செலவு நல்லா இருக்கும். வரவு நல்லா இருந்தால் தான் ஒரு கடன் இருந்தாலும் ஒரு வீடோ இடமோ பொருளோ சேர்க்கையோ நம்மளால் பண்ண முடியும். அப்போது அந்த வரவு வரக்கூடிய வழிகள் இருக்குதுங்க. அதனால புதிய யுக்திகளை கையாளுங்க. இன்னைக்கு நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, நம்ம செய்கிற தொழிலை பிளான் பண்ணி பண்ணாமல், திட்டமிடலோட பண்ணாமல், ஏதோ ஏனாதனோன்னு பண்ணிட்டு, ஏதோ ஒரு வாழ்க்கையை கடந்துட்டு, ஏதோ ஒரு பயணத்தில் இருந்துட்டு லாஸ்ட் யாராவது ஒரு ஆள் குறை சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து புதிய யுக்திகளை கையாளுங்க. ஒரு நபர் ஒரு தொழில் செய்கிறாரு அப்படின்னா அவரை விட நம்ம எப்படி ஆப்போசிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் நம்ம வித்தியாசமாக என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நமக்கு இருக்கணும். அந்த எண்ணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு விதையாக போட்டுக்குங்க. கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸ் மேலோங்கும். அதே மாதிரி இன்னைக்கு வேலை இல்லாமல், வேலைக்கு போக முடியாமல், வேலைக்கு போனாலும் நிம்மதி இல்லாமல், மேலதிகாரிட்ட பிரச்சனையும் கெட்ட பேர் வாங்கிட்டு அவச்சொல்லு வாங்கிட்டு ஒரு மாதிரி ஒரு மந்தத்திலே பயணிக்கக்கூடிய நபராக இருந்துட்டு இருக்கோம். இந்த நிலையும் உங்களுடைய மேலதிகார சப்போர்ட் கிடைக்கிறதுக்கும், மேலதிகாரியுடைய தயவு கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி உங்களுடைய சம்பள உயர்வு இந்த வருஷத்துல இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அக்டோபர்ல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஒரு வாய்ப்பு காத்துட்டு இருக்குதுங்க. அதனால ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம், தைரியமா இருங்க, நிதானத்தோட செயல்படுங்க. அதே மாதிரி வீடு வாங்கணும், இடம் வாங்கணுங்கிற ஒரு கனவு ஆசையோடையே போயிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வருத்தப்படுறதெல்லாம் என் காதுக்கு கேட்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டம் வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வீடு தேடி வருதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் முயற்சி பண்ணி போங்க. நிறைய பேர் சொல்கிற மாதிரி சொல்லிடலாம், பணம் கொட்டும், மழை பெய்யும், உங்களுக்கு நிறைய நடக்கும் அப்படின்னா இல்லை. ஆனால் நடக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து இருக்கு. கடன் வாங்குறோமே, கடனை கட்டிடுவோமா, கடன் வாங்கி நமக்கு முன்னாடியே நிறைய கடன் இருக்குதே, ஒரு பொருள் வாங்கிட முடியுமாலாம் இருக்கலாம். ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நம்ம வாழ்கிற பிறப்பு, வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே வந்து போகும்பொழுது நம்ம எதுவுமே கொண்டு போகிறது கிடையாது. ஆனால் இருக்கிற காலங்களில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் 4 பேருக்கு நல்லது செஞ்சு 4 பேருக்கு நம்மளும் நல்லதாக இருந்து மகிழ்ச்சியோட முக மகிழ்ச்சியோட இருந்தோம்னு சொன்னால் அதுவே நமக்கு ஒரு பெரிய நன்மை ஏற்படும். ஒரு மனிதனுக்கு வந்து பாசிட்டிவ் திங்கிங் மிக முக்கியங்க. நம்ம எண்ணங்கள்ல என்ன நினைக்கிறீங்களோ, என்ன நினைச்சு தூங்குறீங்களோ, என்ன நினைச்சு எந்திரிக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். கிரகங்களுடைய சேர்க்கை அதை சார்ந்து தான் சப்போர்ட் பண்ணும். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய அந்த குரு பலன், குரு பயிற்சியுடைய பலன் உங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்றேன்னா, அது நல்லதுன்னு நினைச்சு நீங்க கேட்குறீங்கன்னா கண்டிப்பா அது நல்ல விஷயமாவே நடக்கும். நானும் உங்களுக்கு நல்லது தான் சொல்லிட்டு இருக்கேன். நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல, ஏன் அப்படின்னா அந்த குரு வந்து அந்த மாதிரியான பாதகமான பலன்களை கொடுக்க போறது இல்லை. அதான் நீங்க வீடு வாங்குறது, இடம் வாங்குறது இந்த இயர்ல உறுதி. பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கல, பொண்ணுக்கு இவ்வளோ வயசாகி போச்சு, பையனுக்கு இவ்வளோ வயசாகி போச்சுன்னு வருத்தப்படுறீங்களா, அது கட்டாயமா மாறி நல்ல விஷயம், நல்ல வாழ்க்கை பொண்ணுக்கும் பையனுக்கு அமைய. ரெண்டாவது திருமணம் ஆகிற அளவுக்கு பிரச்சனையாகி பொண்ணு இப்போ வந்து வாழ்க்கை விட்டு வீடு வந்து உட்காந்துட்டு இருக்குது. பையன் வந்து நல்லா தான் இருந்தான், பொண்ணு அந்த பொண்ணு தப்பா போச்சு, அதனால இன்னைக்கு பையனுக்கு இன்னொரு வாழ்க்கை தேடுற மாதிரி ஆகி போச்சுங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கான வாழ்க்கை தர நல்ல முறையில் அமைய இவங்களும் நல்லா இருப்பாங்க. அந்த வாழ்க்கையில அந்த ஜாதகருக்கு திருமண பொருத்தங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணாதனாலதான், சரியான முறையில் மேட்ச் பண்ணாததான் பிரிவினை ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இனி வர்ற ஜாதகத்தை கரெக்டாக மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுங்க. அதே மாதிரி பிரிந்த காதலர்கள், பிரிந்த கணவன்மார்கள் சேர்றதுக்கும், வம்பு வழக்கில் பிரச்சனை சரியாகிறதுக்கும், குடும்பத்துல நல்ல ஒற்றுமையா இருக்கிறதுக்கும், ஆரோக்கியம் மெயின் சொல்ல போனோம்னா இன்னைக்கு ஒரு குடும்பத்துல ஆரோக்கியம் சரியில்லைன்னா வீட்டுல நிம்மதிங்கிறது யாருனாலையும் இருக்க முடியாது. அந்த மாதிரி ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் சரியா இருக்கிறதுக்கும், வீட்டளவில் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் இந்த 2024 வரக்கூடிய இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய மாறுதலும் ஆறுதலையும் கொடுக்க போது. தைரியமா இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இந்த இயர்ல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கிறதுக்கு என்ன தெய்வ வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, உங்களுக்கு வந்து நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு குரு வழிபாடு மெயின் வந்து பண்ணுங்க. வாரம் ஒரு முறை சிவனை வழிபாடு செய்யுங்க. வாரம் ஒரு முறை முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா திருப்பரங்குன்றம் அல்லது திருத்தணி ஒரு முறை போயிட்டு வாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாசத்துல ஒரு நாள், அதுக்குன்னு ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல நாள், கிருத்தியா இருக்கலாம், சஷ்டியா இருக்கலாம், இந்த மாதிரி பௌர்ணமி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமாவாசை அல்லது பிரதோஷ காலங்களில் நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே நீங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். அந்த வைப் வந்து உங்களுக்கு அந்த இயர்லேயோ அந்த மாதத்துலேயோ ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வைப்பையும் கட்டாயமாக கொடுக்குங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையை பெரிதளவு மாற்றம் பண்ணணுங்கிற ஒரு நம்பிக்கையோட பயணிங்க. நல்லது நடக்கட்டும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால் இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன், செவ்வாய், ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் பிளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ அல்லது யோகாதிபதியுடைய புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ அல்லது வந்து நீங்க கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ அல்லது நீங்க இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்க வந்து இந்த நல்ல நாள்ல பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகும். அதனாலதான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்களில் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. அது மொத்தம் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.